ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமின் எந்த வழி சகோதரன்? ஏ ஒரே தாயின் பிள்ளைகள், பி தாயின் சகோதரியின் பிள்ளைகள், சி தந்தையின் சகோதரியின் பிள்ளைகள், டி தந்தையின் இரு மனைவியின் பிள்ளைகள்.
ஏ ஒரே தாயின் பிள்ளைகள்.
ஏ ஒரே தாயின் பிள்ளைகள். லொக் செய்யலாமா?
ஆ.
Computer lock the answer A ஒரே தாயின் பிள்ளைகள். எப்படி சொல்கிறீங்க?
ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தௌராத் வேதம் கிடைச்ச நேரத்தில் எனது சகோதரன் ஹாரூனையும் எனக்கு ஹெல்ப் தாங்கண்டு அல்லா அல்லாட்ட அவங்க கேட்குறாங்க.
ம் ம்
அதனால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து சகோதரன் என்றதை
சகோதரன் தான். அந்த சகோதரன் ஒரே தாயின் சகோதரன் பிள்ளைகள் தான் சொல்கிறீங்க.
அதை ஒரே தாயின் ஓ ஓ
ஸோ உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம். Computer will the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ் துணையாக அனுப்புகின்றான். ஃபிரௌனிடத்தில் சென்று அங்கே இறைவனை பற்றி சொல்லி அடிமையாக்கப்பட்டிருந்த இஸ்ரேலர்களை மீட்டுக்கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். வந்த பிறகு வந்து அவர்களுக்கு வேதம் கொடுப்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வேத ஏட்டை கொடுப்பதற்காக கூப்பிடுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்று வருகின்ற நேரத்தில் இங்கே சாமீர் என்ன செய்கிறான்? ஒரு சிலையை வந்து இதாக உருக்கி ஒரு சிலை காளை கன்றை வந்து உருக்குறான், இதை செய்கிறான்.
சிலை அந்த தங்கத்தினால சேர்த்து
அது வந்து சத்தம் போடுது. அப்புறம் எல்லாம் வந்து அதை கடவுள் நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார். வந்த உடனே கோவப்படுறார்.
கோபப்படுறான்.
கோவப்பட்ட பிறகு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமோட தாடியை பிடிச்சி கேட்கிறாரு, என்ன இதை பார்த்துக்கொண்டு என்ன செஞ்சேன்னு கேட்கிற நேரத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் சொல்றாரு, என்னுடைய தாயின் மகனே, இவங்க வந்து என்னை பலகீனமாக கருதிட்டாங்க, என்னை நீ இப்படி செஞ்சு அவமானப்படுத்திடாதன்னு கேட்கிறாரு.
ம்
அந்த சொல்ற நேரத்தில் என்னுடைய தாயின் மகனே, அப்போ ஒரே தாயுடைய பிள்ளைகள் என்பதை நமக்கு கவனித்துக் கொள்ள முடியும். அதே போல இதுல இன்னொன்று நமக்கு ஒரு டவுட்டா வரலாம். ஏன்னா ஃபிரௌன் இஸ்ரேல் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை கொன்றான்.
ஒன்று
அப்ப ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமையும் கொல்லல. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆண் பிள்ளை தான், அதுவும் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரன் தான். ஏன் கொல்லல என்ற ஒரு டவுட் வரலாம். இதை நாம் எப்படி விளங்கணும்னு சொன்னால், ஏதாவது ஒரு வருஷத்துல இருக்கக்கூடிய பிள்ளை கொண்டிருக்கிறான் ஃபிரௌன்.
இந்த வருஷத்துக்குள்ள பிறகு
என்றால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் உசுரோட தான் இருந்துக்கிறாங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் கொண்டு இல்லை.
அந்த சகோதரர்
அதே போல அடிமையாக்கப்பட்ட இஸ்ரேலர்களையும் ஆண்கள் இருக்கிறாங்க. அப்ப எல்லா ஆண் பிள்ளைகளும் கொண்டில்லை, ஏதோ ஒரு காலகட்டத்தில் பிள்ளைகளை மட்டும்தான் அவன் கொண்டிருக்கிறான். அதற்கு பல பேர் வியாக்கியானம் கொடுக்கிற நேரத்தில், தஃசீர்கள் கொடுக்கிற நேரத்தில், ஃபிரௌனிடத்துல ஒரு ஜோசியக்காரன் சொல்றான், இந்த வருஷத்துல பிறக்கக்கூடிய பிள்ளை உனைய வந்து மிஞ்ச போகுதுன்னு சொல்லி இப்படி சில பேர் கொடுக்குறாங்க.
பிறக்கிறான்.
ஜோசியக்காரன் தான் சொல்றான் என்றதற்கு குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் எந்தவித ஆதாரமும் இல்லை. முந்தைய வேதங்கள்ல பின்னாடி வரக்கூடிய நபிமார்களை பத்தி அல்லாஹ் அறிவிப்பான். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பைபிள்ல தெளிவாகவே இருக்கும். இந்த இடத்துல இருந்து ஒரு இறை தூதர் தீர்க்கதரிசி வந்து தோன்ற போகின்றார் என்பது பைபிள் சொல்லும். முந்தைய வேதங்கள்ல நபிகளாரை பற்றி சொல்லியிருக்குது. வேதங்கள்ல பிந்தி வரக்கூடிய தூதர்களை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்ப இதே போல் ஃபிரௌனுடைய காலத்துல இருந்த அந்த வேதத்திலே வேதத்தில் கூட மூசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி சொல்லப்பட்டு இருக்கும். ஒரு யூகமாக நம்ம அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு ஜோசியக்காரனுக்கு மறைவான ஆற்றல் எப்படி வந்திருக்கும்? வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அவனுக்கு எப்படி தெரிய போகுது? அப்ப இந்த வேதத்தை வைத்து தான் இவன் அறிந்து கொண்டிருக்கின்றான், இந்த காலகட்டத்தில் தீர்க்கதரிசி ஒருத்தர் வரப்போறாரு. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இது குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இல்ல. இது தான் ஈமானை பாதுகாத்துக் கொள்ள விதத்துல இஸ்லாம் சொல்லக்கூடிய விதத்தில் மறைவான ஆற்றல் ஜோசியக்காரனுக்கு கொடுக்கிறதை விட வேதம் மூலமாக அறிந்திருப்பான் என்பதை நமக்கு உணர்ந்து கொள்ள முடியும்.